ரெடியா? ஏய், நீ எங்கடா போகிற? பின்னாடி ஃபாலோ பண்ணி வாங்கடா. எல்லோரும் என்னை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்களேன். ஓகே, நான் லொக்கேஷன் தாண்டி வேறு எங்கேயோ போயிட்டு இருக்கேன். அச்சோ, ம் பக்கத்தில் தான் ஜம்ப் பண்ணுறேன்னா. ஆ ஓகே, கரெக்டான இடத்துக்கு எல்லாம் வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டேனே. நான் அதுக்குள்ளே போய் கன் எடுத்துக்கிறேன். கையில் இப்போதைக்கு வெப்பன்ஸ் இல்லை. யாராவது வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? இங்கே டீம் டீமாக இருப்பானுங்க. டீ புல்லட்டு மட்டும் தான்டா இருக்குது. ஆ ஓகே, இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
First blood.
Okay, இப்போ போடா. எப்படியும் ஹெலிகாப்டர் தேடி வருவாங்களே, வந்து தானே ஆகணும். நீ போய் ஃபஸ்ட்டு நம்ம டீமால் போய் பிடிப்போம். சோல்ஜர்ஸ் எங்கே இருக்கீங்க? இந்தா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கேன் நான். எங்கடா தூரமாக போயிட்டு இருக்கீங்களா?
Chip terminal is almost ready.
இவ்வளோ தூரம் தேடி இவ்வளோ தூரம் தள்ளி போயிட்டீங்களாடா. நான் தான் தள்ளி வந்து விழுந்துட்டேனோ? சரி சரி, don't worry, இந்தா வந்துட்டேன், உங்கள் பக்கத்தில் வந்துட்டேன்.
The safe zone is collapsing.
ஆஹா, சில பேர் இந்த ஹெலிகாப்டருக்கு இதாகுதா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. எங்கே இருக்கீங்க? ம் வந்துட்டேன், எல்லாரும் வாங்க. ஆ கமான். வந்துட்டான்டா ஒருத்தன். நம்மளை நம்பி ஏறுறக்கு ஒருத்தன் வந்துட்டான்டா. ஏறிட்டானா இல்லையா?
டேய் ஏறுடா தவளா, தாவுடா தாவுடான்ற மாதிரி என்னடா பண்ணிட்டு இருக்க? இது நம்ம டீம் தான்டா, ஏறுடா. ம் அடப்பாவி, ஏனே ஏற சொல்கிறதுக்கு தான் நீ. இதெல்லாம் மனசாட்சி இல்லையடா. அவ்வளோ தூரம் தேடி போய் ஹெலிகாப்டர் தூக்கிட்டு வந்தா இப்போ அசால்ட்டாக தூக்கிட்டு அவன் ஓட்டுறான்டா. சரி விடு, நம்ம டீம் தானே, எவனாவது இருக்கானுங்களான்னு பார்ப்போம்.
Airdrop.
சரிடா டே, அவங்கள போய் கூப்பிடலாம்டா. நீ ஏரியாவுக்கு புதுசோ? ஐயையோ, இவனை நம்பி வேற நான் வேற ஏறிட்டேன். வண்டியை ஒழுங்கா ஓட்டுவானான்னு தெரியலையே. டேய் எங்கேயாவது போய் முட்டிடாம. இப்போ எதுக்குடா போடுற? நானும் ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே வரேன். கண்ணில் ஒருத்தனும் சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏய் அங்கே எவனோ இருக்கானுங்களா? ம் ஏர்கிராஃப்ட் போகுதுடா. டேய் ஓட்ட தெரிஞ்சா ஓட்டுறா.
Airdrop has been delivered.
அங்கே பாரு நம்மால் நிற்கிறான், அவனையாவது கூப்பிட போ. நான் அவன் ஒரு ஃப்ளைட்டில் வரானா, வேகமாக வர மாதிரி தெரியுது. ஏய் இங்கே பாரு, ஏதோ லான்ச் பண்ணியிருக்குடா. ஏறுடா நீயாவது. மாற்றி மாற்றி நின்றுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ
Can't stay on this chopper.
என்னடாச்சு? எவன்டாப்பா சுட்டது? டேய் ஏன்டா சுட்ட? மானம் கெட்டவனே. சரி டீம் போட்டு இவன் விளையாட மாட்டானுங்க போல.
Airdrop is coming.
நாம டீமோட முடிச்சாவும் அவங்க கூட. பிரதர் எங்கே இருக்க? எவனுமே சிக்க மாட்டேங்கிறாங்களே. காட்டுக்குள்ளே ஒத்த ஆளாக ஓடிட்டு இருக்கேனே.
Airdrop has been delivered.
நடுவில் எவனா வந்து போட்டானா கூட தெரியாது. எவனும் வந்தாலும் நானாவது போடலான்னு பார்த்தா அதுவும் முடிய மாட்டேங்குது. நான் போகிற ஸ்பீடை விட அவன் செம ஸ்பீடாக போயிட்டு இருக்கானோ. ரொம்ப சருகிட்டு போ. டைம் வேற இல்லையே. இங்கே பின்னாடி வேகமாக வரான் பாரு. எங்கே அவன்? அங்கிட்டு ஓடிட்டு போகிறான். என்னங்க ஹெலிகாப்டரை வேற விட்டு விட்டு.
இப்படி கால் போன போக்கில் ஓடிட்டே இருக்கணுமா? வேறு வழியே இல்லையா? இவங்களெல்லாம் நம்பி நான் டீம் போட்டேன் பாரு, என்னையே சொல்லணும். இப்படி ஒத்தையாளாக ஓட விட்டாங்களே. எதை நோக்கி தான் ஓடுறாங்கன்னு எனக்கும் தெரியல. நானும் அவனை பார்த்து பின்னாடியே ஓடிட்டே போகிறேன். ஆண்டவா, இந்த ஓட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்தா போகிறான்.
Airdrop incoming.
The airdrop is coming.
Airdrop has been delivered.
எதில் போகிறான்? பைக்கில் போகிறானோ? ஒரு வேளை செம ஸ்பீடாக போயிட்டுங்கானே போகிறான். இப்போ தான்டா ரிட்டன் வரான். பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன். அந்த டேய் ஓடிட்டு தான் இருக்கியா நீயும்? உன்னைய நம்பி நான் ஓடியாந்தா நில்லுடா. அட பக்கி பயலே, இப்படியே இருந்தா போட்டுருவாங்கடா நம்மளை.
Guarding the spot.
நீங்களாவது டீமாக வாங்கடா. இவங்களெல்லாம் புறம்பி டீம் எடுத்தேன் பாரு, என்னைய தூக்கி போட்டு மிதிக்கணும்.
Chip terminal is almost ready.
Safe zone second வேறு இதாயிடுச்சு. ஒரு லொக்கேஷன் ஆஃப் பண்ணிவிடுவோம்.
The safe zone is collapsing. Half of the teams are eliminated.
வந்துட்டேன் வந்துட்டேன். எவனோ ஒருத்தன் வரான், ஃபாலோ பண்ண. சவுண்டு கேட்டுச்சே. ம் ஏய் சோலோவோ ஒரு நம்பர். இதுக்கு தான் உங்களெலாம் டீமுக்கு எடுத்தேனாடா விளங்கும்.
Airdrop incoming.
The airdrop is coming.
இப்படி காட்டுக்குள்ளே ஒத்தையாளாக திரிய விட்டீங்களடா.
Airdrop has been delivered.
நான் பாட்டு ஹெலிகாப்டர் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன். முடிச்சு விட்டாங்கடா நம்மளை. டேய் வந்து என்னைய எவனாவது சுட்டுட்டு அது போங்கடா. இவங்க கூட மாரடிக்க முடியல என்னால். ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கேனே. நமக்குன்னு ஒன்றே ஒன்று கிடச்சிச்சு. தேடி போய் ஹெலிகாப்டர் எடுத்துட்டேன். எங்கே அவனை ரெண்டாம் நம்பர்காரன் கூடவே வந்து கொண்டே புட். So sad. ஆண்டவா, இவங்களை ஏன் என் டீமுக்குள்ளே சேர்த்து விட்ட? ஒருத்தன் நம்ம அங்கிட்ட ஓடுறான், இங்கே இருக்காங்க எனிமி. நமக்கு வேண்டிய வண்டி இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக டீம் ஏதோ பெரிய டீம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
The airdrop is coming.
எனக்கு எவன்டா மார்க் வச்சிருக்குது?
Airdrop has been delivered.
Sound மட்டும் கேட்குது, ஆள் ஒன்றையும் காணுமே. ஆ இவனை தான் காமிச்சிருக்கானா? சரி, அவசரத்துக்கு தப்பு இல்லை. இவன் இது வரைக்கும் ஓட்டினது இல்லையே. முட்டிட போகிறேன்டா, முட்டிட்டடா முட்டிட்டடா. ஐயோடா, இப்போ நான் எங்கே போகிறது? எவனை தேடி போகிறது? இவங்களை தேடி போனால் இவங்க எங்கிட்ட ஓடுவானுங்களே.
நான் நிற்கிறானே. ஏ சவுண்டு கேட்குது. ஹெல்ப், நான் வந்துட்டேன் நண்பா. இருக்கல, வந்துட்டேன் வந்துட்டேன். எங்கே இருக்கான்? மேலே இருக்கானா? இல்லையா?
Chip terminal is almost ready.
எங்கே சொல்கிறான்னு சொல்லு, வரேன் நண்பா. வந்துட்டேன் நண்பா,
The safe zone is collapsing.
The airdrop is coming.
Airdrop incoming. Location exposed.
Help பண்ண வந்துட்டேன். எங்கே நண்பா இருக்கானுங்க? ஆஹா, டாகை விட்டானுங்களே.
Airdrop has been delivered. Down to the last five teams.
போடுறான், போட்டாங்களா? Fast add. Okay, இப்போயாவது ஏதாவது ஃபாலோ பண்ணுவோம். அந்தலேருந்து ஒருத்தவனும் கூட போடலடா. எனக்கு எவனையாவது விடுங்கடா. நீங்களே சுட்டிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? இந்த நானும் சரிக்கிட்டு வரேன். டீம் போட்டு விளையாடுறதுன்னா என்னன்னு தெரியவே தெரியாதடா உங்களுக்குலாம். உங்களை நம்பி டீம் எடுக்கிறதெல்லாம் பாவம்டா. டேய் மங்கூஸ் மண்டையா, எங்கடா ஓடிக்கிட்டே இருக்க? டேய் அது சேஃபர் ஜோன் கிட்ட போகுதுடா. போச்சு. நம்ம லொக்கேஷன் மாற்றி ஆகணும்.
Only two teams left, getting close to victory.
ஒருத்தன் தான் வந்தான், அவனையும் நீயே போடுறான். இப்போ நான் யாரை வச்சு விளையாடுறது? சேஃபர் ஜோன் இங்கே வந்துடுச்சு. ஓகே, ஜோனுக்குள்ளே தான் இருக்கும்.
Airdrop incoming.
The airdrop is coming.
கம்மிங் கம்மின்றாங்க. நம்ம கண்ணுக்கு ஒன்று அந்த வரோம்.
Chip terminal is almost ready.
ஏதாவது கன்று கிஃப்டோ ஏதாவது கொடுக்குறீங்களா?
Airdrop has been delivered.
கரெக்டாக நமக்கு நேராக வருது பாரு. பா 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 பா. கேப்பில் வேணால் வந்துட போகிறாங்க.
The safe zone is collapsing.
ம் இட்டுக்கிறோம். அத்தனை பேரும் இங்கே பாடுறா, சும்மா இருந்தானே ஜெயிச்சே விட்டோம்.
We have a winner.
அடிக்காமலே ஜெயிச்ச ஒரே ஆள் நாம தான்டா.